பராசக்தி இது உருவாக்கின நெருப்பு குச்சை கொளுத்தி போட்டார் அண்ணா, அது காட்டு தீயா மாறினது பராசக்தி. அந்த பெண்கள் அழுத கண்ணீர் அவங்க மார்பு மேலே விழுந்து தொப்புளை சுற்றிக்கிட்டு போய் அவங்க பெண் உறுப்புல இறங்குச்சு. அதை பார்த்து அவங்க சந்தோஷப்பட்டு அந்த கவலையை மறந்தாங்க. தீ பரவட்டும்னு அதை ராமாயணத்தை கொடுத்துக்கிட்டாங்க.
அதுதான் அதுதான் தீ பரவட்டும்.
அது
அந்த காட்சி எடுங்கன்றாங்க இந்த படத்துல, வேண்டான்றாங்க.
அது சீதைக்கு சீதை கிட்ட போய் ராமன் தான் வில்ல உடைச்சிட்டான், ராமன் தான் உன்னை கட்டிக்க போறான்னு சொல்றாங்க. அந்த சந்தோஷத்தை வந்து அவன் கம்பம் வெளிப்படுத்துற விதம் இருக்குது, ஆபாசத்தின் உச்சம்.
அப்படிங்களா? படிச்சீங்களா?
வாயால சொல்ல முடியாது, வாயால சொல்ல முடியாது.
ஓ, அடல்ட் கண்டென்ட்.
இது இப்போ இப்போ சொன்னோன்னா நீங்களே வெட்டி எடுத்துக்குவீங்க. ஸ்க்ரீன் அந்த படத்துலேயே ஒரு டான்ஸ் சீன் மாதிரி உண்டு. அந்த ஸ்க்ரீன் இப்படி விலகுது, ஒரு பொண்ணு ரெண்டா ஒரே பொண்ணு டபுள் ஆக்ட் பண்ணுது, ஆடி ஆரம்பிக்குது, பாட்டு பாடுது, வாழ்க வாழ்கவே வளமாறு எமது திராவிட நாடு. பங்களாவில் இருக்கவங்களாம் பிளாட்ஃபாரத்துக்கு போகிறதுக்கு பதிலாக பிளாட்ஃபார்மில் இருக்கவங்களாம் பங்களாவுக்கு வர்றாங்க இல்லையா? கம்யூனிசம். ஐம்பத்தி ரெண்டாம் வருஷத்தில் திமுக என்ன செய்ததோ அந்த பழைய ஸ்டண்ட்டை, ஆறி போன ஊறி போன நாரி போன அந்த ஸ்டண்ட்டை இப்போ அடிச்சுக்கிட்டு உட்காந்துட்டு. ராஜேந்தர் பிரசாத் பீகாரை சேர்ந்த இந்திக்காரர், அவர் தான் சேர்மன். தன்னுடைய ஓட்டை போட்டு அந்த ஒரு ஓட்டில் தான் இந்தி தேசிய மொழியாச்சு.
ஒரு வாழ்த்து சொல்லுங்களேன் இன்றைய பராசக்திக்கு.
பாவம். பராசக்தி வெற்றி அடைய வாழ்த்துக்கள்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைய நிகழ்வில் நம்மோடு அரசியல் விமர்சகர் மருத்துவருமான திரு காந்தராஜ் அவர்கள் நிகழ்வில் இணைகிறார். ஐயா வணக்கம். ஐயா, பராசக்தி இந்த பெயர் இருக்கு இல்லையா, இந்த பராசக்தி அது அன்றுமானாலும் இன்றுமானாலும் பராசக்தின்னு சொன்ன உடனே அரசியல்ல ஒரு வெப்பம் வருது. என்ன காரணம்? அன்றைய பராசக்திக்கும் இன்றைய பராசக்திக்கும் உங்களுடைய ஒப்பீடு என்னையா? அன்றைய பராசக்தி எப்படி இருந்தது?
அன்றைய பராசக்தி வந்து வேலைக்காரி எழுப்பிய ஒரு பயங்கரமான ஒரு உணர்ச்சியை, அண்ணாவுடைய வேலைக்காரி திராவிட இயக்கங்கள் உள்ள வந்துருச்சு.
அண்ணாவுடைய வேலைக்காரி சினிமா மேடைகள்ல
வேலைக்காரி படம் அந்த படம் வந்து ரிலீஸ் ஆகி சூப்பர் ஹிட்டாக ஓடின உடனே திராவிட இயக்கங்களும் நாத்திகமும் பயங்கரமாக வந்துருச்சு ஒரே நேரத்தில்.
சினிமாவில் கோழி ஊன்ற ஆரம்பிச்சிட்டாங்க.
அடுத்தாப்படி வந்த பராசக்தி இது உருவாக்கின நெருப்பு குச்சியை கொளுத்தி போட்டார் அண்ணா, அது காட்டு தீயா மாறினது பராசக்தி.
பராசக்தி என்ன நடந்தது?
டைட்டில் வருதுங்க படம், தீபாவளி அன்னைக்கு படம் ரிலீஸு, டைட்டில் வருது. நேஷனல் பிக்சர்ஸ் பெருமாள் பி ஏ பெருமாள் அளிக்கும் நேஷனல் பிக்சர்ஸ் பராசக்தி அப்படின்னு காட்டிட்டு ஸ்க்ரீன் அந்த படத்துலேயே ஒரு டான்ஸ் சீன் மாதிரி வருது. அந்த ஸ்க்ரீன் இப்படி விலகுது, ஒரு பொண்ணு ரெண்டா ஒரே பொண்ணு டபுள் ஆக்ட் பண்ணுது, ஆடி ஆரம்பிக்குது, பாட்டு பாடுது. வாழ்க வாழ்கவே வளமாறு எமது திராவிட நாடு. ஃபர்ஸ்ட் படம் ஓப்பனிங், வாழ்க வாழ்கவே வளமாறு எமது திராவிட நாடு, சீரும் தென்கொட க க திகழும் அறிஞர் மிகுந்த நாடுன்னு டைட்டில் பூரா அந்த பாட்டு.
திராவிட நாடு, திராவிட நாடுன்னு
திராவிட கழகம் ஆரம்பித்த மூணாவது வருஷத்தில் வருதுங்க இந்த படம். நாற்பத்தொம்பதுல ஆரம்பிக்கிறாங்க திமுக, ஐம்பத்தி ரெண்டுல இந்த படம் வருது. திராவிட நாட்டை பற்றி பாட்டு வந்த ஒன்று கட்சி உள்ள பூந்து அப்ப விசில் அடிக்க ஆரம்பிச்சவன் கடைசி சீன் வந்து எல்லோரும் வாழ வேண்டும், நம்ம
எல்லோரும் கொண்டு வாழ வேண்டும், எல்லோரும் கொண்டாடுவோம். ஆமா ஆமா.
இல்லை இல்லை எல்லோரும் வாழ வேண்டும், உலகம் ஓய்விக்க வேண்டும், கண்ணம்மா நல்லற வாழ்வோம் இதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டு வரும்.
ஆ
அது வரும் விசில கையை எடுக்கலைங்க அவன்.
அந்த காட்சிகள்ல அண்ணா பெரியார் வர மாதிரியான காட்சி எல்லாம் இப்ப சேர்த்தது.
அது இப்போ சேர்த்துனாங்க படத்தில், அப்போ இல்லை அது இல்லை. அது அந்த இதெல்லாம் டை டயலாக் ஒவ்வொன்றும் பிச்சுக்கிட்டு போச்சுங்க, மனப்பாடங்க.
ஞாபகம் இருக்குங்களா?
அதான் சிவாஜி வந்து மூணாவது பையனாக வருவார், ரங்கூனில் அவங்க குடியிருப்பாங்க, ரங்கூன்லேருந்து இந்தியாவுக்கு வருவார்.
ஆமா,
இவர் வந்து கப்பல்ல இருந்து இறங்கி டாக்ஸியில் ஏறி உட்காருவார். ஒரு பிச்சைக்காரன் போய் ஐயா அப்படிம்பா, தமிழ்நாட்டின் முதல் குரல் ரொம்ப நல்லா இருக்குப்பா. அங்கே ஆரம்பிக்குது டைலாக்.
வசனம் இருக்கு, அரசியல் நெடி அது.
ரெடி பிளாட்ஃபார்மில் படுத்து தூங்கிட்டு இருப்பார். பக்கத்தில் ஒரு மாடு படுத்திருக்கும் நைட்டு. போலீஸ்காரர் வந்து ஏய் எந்திரா அப்படிம்பார். எந்திரிச்சு என்ன இங்கேண்டா படுத்தேன் நான், ஏன் இங்கே படுத்தேன் நான், பிளாட்ஃபார்மில் படக்கூடாதுன்னு சொல்லியிருக்குது இல்லை, சட்டம் இருக்கு தெரியுமில்ல. ஏன் இந்த மாடு செஞ்ச புண்ணியம் கூட இந்த மனுஷன் செய்யலையான்னு. அதுக்கு அந்த போலீஸ் என்ன சொல்லுவாருன்னா, அதெல்லாம் நீ மேயராக வந்தபோது பண்ணு. மேயராக வந்தாச்சு.
என்னடா முழிக்கிறன்றது அப்பதானே.
பிச்சை ஒரு ஒரு தம்பி வந்து பிச்சைக்காரர் கூட்டத்தில் சிக்கிடுவா அப்படி எஸ் சார்.
எஸ் எஸ் ஆர் அவர்கள். ஆமா, மாற்றுத்திறனாளி கூட.
அந்த பிச்சைக்காரர்கள் இது பிச்சைக்காரர்களுக்காக மாநாடு நடத்துவேன் அப்படிம்பார்.
ஆ, மகாநாடு.
அதை என்ன சொல்லுவார்னா, அரகரா என்று சொல்லி நம்முடைய குரல் ஆண்டவனு கேட்டு பிரயோஜனம் இல்லை, அரசு கேட்ட வேண்டும், அதற்கு ஒரு வழி மா மாநாடு நடத்துவதுதான். ஆட்சிக்கு வந்தாங்க பிச்சைக்காரர் ஒழிப்பு திட்டம். இன்னைக்கு பிச்சைக்காரன் இன்னைக்கு பார்க்கறது இல்லை.
அத்தனை லட்சியங்களும் அதில் சொன்னார். கம்யூனிசத்தை சொன்னார். அப்பா ஆயிரம் தடவை சொல்லிடுறேன். அந்த பிச்சைக்காரனாக இருந்த தம்பி அவங்க குடும்பம் வச வசதிக்கு வந்துடுறாங்க வசதிக்கு வந்துடுறாங்க எல்லாம் பங்களாவுக்கு வந்துடுறாங்க.
வசதியான குடும்பம் ஏழ்மையாயிடுறாங்க,
எல்லாம் சாப்பிட்டு முடிச்ச உடனே இவர் கிளம்புவார் எஸ்எஸ்ஆர், அந்த பிச்சைக்காரனாக இருந்த தம்பி.
மறுபடியும் அங்கேயே போறேன்னு.
என்னன்னுவாங்க, நான் ஆலமரத்தடி சத்திரம் பிச்சை எடுக்கிற பிச்சை போடுற இடம் கோவில் இந்த மாதிரி பழகிட்டேன், எனக்கு இந்த பங்களா வாசம் போய் சரி வராது, நான் ஆலமரத்தடிக்கே போகிறேன், பிளாட்ஃபாரத்துக்கே போகிறேன்னு. அப்போ கதாநாயகி பண்டரி பாய் அவங்க சொல்லுவாங்க, ஏன் அப்படி நினைக்கிறீங்க, பங்களாவில் இருக்கவங்களாம் பிளாட்ஃபாரத்துக்கு போகிறதுக்கு பதிலாக பிளாட்ஃபார்மில் இருக்கவங்களாம் பங்களாவுக்கு வரலாம் இல்லையா? கம்யூனிசம்.
அதுலயும் சுயமரியாதை திருமணம் இருக்கு இல்லையா, மாலை மாட்டுறது.
ஆ க கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணி எல்லாம் ஏற்பாடு பண்ணுங்க. இப்போ கல்யாணத்துக்கு இப்போ தான் எதுக்கு ஒரு சொற்பொழிவாளர் ரெண்டு மாலை சுயமரியாதை திருமணம். அதில் அவர் சொல்லாமல் விட்டது ஒரே ஒரு விஷயம்தான், விதவை திருமணத்தை சொல்லாமல் விட்டார்.
ஓ, தங்கை கல்யாணி விதவையா வருவாங்க அதுல.
பராசக்தி அதையும் சொல்லியிருந்தா முடிஞ்சிருக்கும். அதை அதையும் சொல்லியிருந்தா முடிஞ்சிருக்கும்.
இந்த நாத்திக வசனம், கோவில்ல பேசுற வசனம்லாம்
அது பராசக்தியில் நாத்திகம் அவ்வளோ இல்லை.
ம்
கோயிலில் இருக்கிற பூசாரி கற்பழிக்கிறாங்கிறதா அதில் இருந்த அம்பாள் எந்த காலத்தில் நான் பேசினாள், யார் அது அம்பாளா பேசுறது அப்படி, அடே பூசாரி உன் ஜாதகத்தை முதலில் கணித்துக்கொள் அப்படின்னு குரல் வரும்.
பேசினால்.
யாரது அம்பாளா பேசுறது, அம்பாள் எந்த காலத்தில் நான் பேசினாள் அப்படின்னு சொல்லிட்டு கையில் அருவாளோட வச்சு வச்சு வெளியே வருவார்.
ஐயா நான் கவனிச்சு பார்த்தேன், ஆனா அதுல வாய் அசைக்கிறாரு, மியூட் போட்டிருக்காங்க. கல் அப்படின்ற இடத்துல மியூட் வருது ஐயா.
அப்படியா?
எந்த காலத்தினடா பேசினால் முட்டான்னு சொல்லி முடிச்சுட்டு அது கல் என்றவர் அந்த இடத்துல ஒரு மியூட் வந்துடுது.
இல்லை இல்லை, ஏன்னா அது வசன புக்கெல்லாம் நாங்கள் வச்சுருந்தோம், அதில் கூட அந்த மாதிரி இல்லை.
அந்த அளவுக்கு இப்ப அது பாக்குறது.
அப்போ பராசக்தி வசன புக்கு கையில் எல்லாம் பாட புத்தகம் மாதிரி வச்சுருந்தோம். இப்போ இப்போ ஸ்கூலுக்கு போகிற புக்கு இப்போ இதில் வந்து பராசக்தி வசனம் இருக்கும்.
அன்னைக்கு இந்த இந்த படத்தை அன்றைய இந்த காங்கிரஸ் கட்சி எப்படி எதிர்த்தாங்க?
அன்னைக்கு தடை செய்ய தடை செய்யணும் அதை தான் சொல்ல வந்தேன். படம் வந்து மூணாவது நாள் தீபாவளி அன்னைக்கு ரிலீஸ், மூணாவது நாள் படத்தை தடை விதிக்க சொல்லிட்டாங்கன்னாங்க.
என்ன காரணம்?
முழுக்க திராவிட நாடு அது இதுன்னு திமுக பிரச்சாரம் பிச்சுக்கிட்டு போகுது. பிளாக் மார்க்கெட்டு, கருப்பு பணம் எல்லாமே அதில் வருது. எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காங்கிரஸ்காரர்களை பற்றி பேசுகிற மாதிரியே இருக்குது, பண்ணையார்களை அது மாதிரியே இருக்குது.
அந்த பண்ணையார்களை பத்தி, நில ஜமீன்தார்களை பத்தி.
அதனால் தடை பண்ண போகிறாங்கன்னாங்க. நான் போய் எங்கள் அப்பா கிட்ட சொன்னேன், இனிமேல் இன்னைக்கு படத்தை தடை பண்ண போகிறாங்க. அதில் உண்டான பரபரப்பு அன்னைக்கு நாங்கள் மூணாவது நாளே எங்கள் அப்பா எங்களை கூட்டிகிட்டு போயிட்டார் படத்துக்கு.
ஓ
மூணாவது நாளே அந்த பரபரப்பில் ஓட வேண்டிய ஓட்டத்தை விட இன்னும் அதிகமாக ஓடிடுச்சு. இந்த இந்த செய்தி தான் அது ஐம்பது நாள் தான் ஓடி இருக்கும்னு வச்சுக்கோங்க. அதை நூறு நாளாக ஓட ஓட வச்ச புண்ணியம் அன்னைக்கு இந்த மாதிரி கிளப்பி விட்ட இது.
காங்கிரஸ் கட்சிக்கு தான்.
அதே ஸ்டண்ட்டு தான் இப்போ விஜய் அடிச்சுக்கிட்டு இருக்காரு. ஐம்பத்தி ரெண்டாம் வருஷத்தில் திமுக என்ன செய்ததோ அந்த பழைய ஸ்டண்ட்டை, வாரி போன ஊறி போன நாரி போன அந்த ஸ்டண்ட்டை இப்போ அடிச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காரு.
அன்றைய பராசக்தி அரசியல் களத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்தினது. இன்றைய பராசக்தி எஸ்கே நடித்து வெளிவருகிற பராசக்தி அந்த அதிர்வலை ஏற்படுத்தலை. இன்றைய பராசக்தியுடைய தகவல்லாம் கேள்விப்பட்டீங்களா? அண்ணாவுடைய காய்ச்சலா நீக்கப்பட்டதா சொல்றாங்க.
தெரியாது
இந்திய எதிர்ப்பு படம் பேசுது, அதனால கட் பண்ணி எடுக்கணும்ன்றாங்க சென்சார்ல. அதெல்லாம் பண்ணலாமா? இந்திய எதிர்ப்புலாம் கூடாதுன்றாங்க சென்சார்ல, அந்த காட்சியில எடுக்க சொல்றாங்க.
சார் இன்னைக்கு எதை சார் நம்ம கேட்க முடியுது? ஒரு ஜட்ஜே உக்காந்துக்கிட்டு திருப்பரங்குன்றதுக்கு ஒரு ஜட்ஜே இஷ்டத்துக்கு பேசுறாரு. அப்படி இருக்கும்போது நாடு எங்க போயிட்டு இருக்குது?
இல்ல உண்மையா முதல்வர் சொன்ன மாதிரி சென்சார் படமா அப்படிதான் செயல்படுதா? ஒன்றிய அரசு கீழே
ஆமா ஆமா, அவங்க கிட்ட தானே இருக்குது சென்சார். இன்னைக்கு திமுக வந்து தாக்கி பேசுறாங்க, சென்சார் போர்டு யார் போடுறா? சென்ட்ரல் கவர்மெண்ட் இது.
ஒரு தன்னாட்சி இல்லையா?
அந்த அறிவு கூட இல்லாதவன் தான் தாவேக்கால இருக்கிறான். அந்த அடிப்படை ஞானம் கூட இல்லாத முட்டாளுக்கு தான் அந்த தாவேக்கால உட்காரு செட்டு உட்காந்துட்டு இருக்கு.
இல்லையா? இன்னைக்கு இந்திய எதிர்ப்பெல்லாம் பேசணுமான்னு கேக்குறேன். இன்றைய பராசக்தி இந்திய எதிர்ப்பு பேசி ஆகணுமா?
அது எந்த அளவுக்கு எடுபடும்னு எனக்கு தெரியல. அந்த அந்த அன்னைக்கு இருந்த க நிலைமை வேற, இன்னைக்கு இருக்கிற நிலைமை வேற.
சரியா சொன்னீங்க. ம்
இன்னைக்கு வந்து நீங்க வந்து டிஜிட்டல் உலகம் வந்ததுக்கு பிறகு மொழிகள்லாம் வந்து உங்களுக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது. மொழியே தேவையில்லை, அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கிறோம் நம்ம. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்த பிறகு நம்ம என்னத்தை நம்ம பார்க்குறோம்?
அது என்ன தீ பரவட்டும் பராசக்தியில
அது அந்த காலத்தில் அண்ணா வந்து எழுதினார் தீ பரவட்டும்னு ஒரு புக்.
தீ பரவட்டும். என்ன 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 இருந்தது அதுல?
அதாவது கம்பராமாயணத்தை பள்ளிக்கூடத்துல எல்லாம் பல பசங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும்னு கட்டாய படமாக்கணும்னு ஒரு இது கொண்டு வந்தாங்க
யாரு? காங்கிரஸ் அன்னைக்கு
காங்கிரஸ் கவர்மெண்ட்ல. அதை இதெல்லாம் யார் அது அப்போ அன்னைக்கு அப்பா என்ன சொன்னார்னா, அப்போ தான் அந்த கம்பரசம்ங்கிற புக்கை எழுதினார்.
அண்ணா
இதெல்லாம் இருக்கு, இதெல்லாம் பள்ளிக்கூடத்தில் சொல்லி கொடுப்பான்னார்.
Comparison எயிட்டீன் பிளஸ் இல்லையா அதெல்லாம்?
அப்ப அது சீதைக்கு சீதை கிட்ட போய் ராமன் தான் வில்ல உடைச்சிட்டான், ராமன் தான் உன்னை கட்டிக்க போறான்னு சொல்றாங்க. அந்த சந்தோஷத்தை வந்து அவன் கம்பம் வெளிப்படுத்துற விதம் இருக்குது, ஆபாசத்தின் உச்சம்.
அப்படிங்களா? படிச்சீங்களா?
வாயால சொல்ல முடியாது, வாயால சொல்ல முடியாது.
ஓ, அடல்ட் கண்டென்ட்
இது இப்போ இப்போ சொன்னோன்னா நீங்களே வெட்டி எடுத்துருவீங்க.
இங்க சென்சார் போட்டுருவாங்க தணிக்கை.
இங்கே அவ்வளோ கேவலமான விஷயம். சீதை எப்படி ரியாக்ட் பண்ணாங்கிறது. ராமனை காட்டுக்கு அனுப்புறாங்க. காட்டுக்கு அனுப்பும்போது அரச குமாரிகள்லாம் ஒரு போட்டை ஏறிட்டு அவனை ஆற்றுல அவனை வழி அனுப்புறதுக்கு போகிறாங்க. எல்லாரும் அழுதுகிட்டு போகிறாங்க, படகோட்டி கோ உட்பட அழுதுகிட்டு போகிறாங்க. அந்த படகோட்டி எப்படி தன்னுடைய கவலையை தீர்த்துக்கிட்டான்னாக்கா அப்படின்னு சொல்லி ஒரு காரணத்தை சொல்கிறார்.
பா
வாயால் சொல்ல முடியாது.
சொல்லக்கூடாது அப்படி இருந்திருக்கு.
அது அந்த பெண்கள் அழுத கண்ணீர் அவங்க மார்பு மேலே விழுந்து தொப்புளை சுற்றிக்கிட்டு போய் அவங்க பெண் உறுப்புல இறங்குச்சு. அதை பார்த்து அவங்க சந்தோஷப்பட்டு அந்த கவலையை மறந்தாங்கன்னு எழுதுறாரு.
அண்ணா எழுதியிருக்காரு.
கம்பரசத்தில் கம்பர் எழுதுனது.
கம்பர் எழுதுனதான் அண்ணா சுட்டி காட்டுறாரு
அதை அதை இது இதெல்லாம் சொல்லிக் கொடுப்பா பசங்களுக்கு, கட்டாய பாடமாக வைங்க. அதனால தானே தீ அப்போ ராபி சேது பிள்ளைன்ற ஒரு பெரிய தமிழாசிரியர் இதை நான் எதிர்க்கிறேன்னாரு. வாங்க நான் நான் வர நான் வர தயாராக இருக்கிறேன் அப்படின்னாரு.
விவாதத்திற்கு.
டேட்டு குறிச்சிட்டாங்க. டேட்டு குறிச்சா அவர் வராமே போயிட்டார்.
ஓ, அண்ணா தயாரா இருந்தாரு, வந்துட்டாரு, அவரு வரல.
அண்ணா அண்ணா வந்துட்டாரு, மீட்டிங் வந்துட்டார். அவர் வரல, ராபி சேது பிள்ளை வரல. அன்றைக்கி அவர் பெரிய தமிழறிஞர், அவரே வரல. தீ பரவட்டும்னு அதை ராமாயணத்தை கொடுத்துக்கிடான்னார்.
அதுதான் ஓ அதுதான் தீ பரவட்டும்.
அது
அந்த காட்சி எடுங்கன்றாங்க இந்த படத்துல, வேண்டான்றாங்க.
அது அதாவது அதுக்கப்புறம் வந்து அந்த இப்போ இந்த சுப்பு ஆறுமுகம் போன்ற வில்லுப்பாட்டு இவங்கெல்லாம் ராமாயணத்தை சொல்லும்போது அவங்க ரொம்ப அழகாக சொன்னாங்க. அப்போ வந்து எங்கள் அண்ணன் மந்திரியாக இருந்தார்.
ம்.
சுப்பா அந்த வில்லுப்பாட்டுக்கு போய் உட்காந்துட்டு அப்போ சொன்னார், இப்படி ராமாயணத்தை சொல்லியிருந்தா நாங்கள் ஏன் எரு நெருப்பு வைக்கணும்னு சொல்கிறோம். எம்ஆர் ராதா அதை பண்ணாருங்க.
ராமாயணத்தை கீமாயணம்,
கீமாயணம்னு இவங்க சொன்னாருங்க. அதுதான் ஒரிஜினல் வால்மீகி ராமாயணம்.
மது குடிக்கிற ராமனை மேடைக்கு கொண்டு வர்றது,
சாப்பிட்டு தான் அதுதான். மானை எதுக்கு இங்கே வேட்டையாட போகிறான்?
சாப்பிட தானே, அதானே
அப்புறம் சீதை எதை சாப்பிட்டா மான் கறி தானே தின்னா.
மீனை தானே சாப்பிடணும். வனத்துல போன மானும் தேனும் கொம்பு தேனும்ல வருது.
அப்புறம் என்ன என்ன எப்படி இது வாயை திறக்க முடியலையே. ராதா ராமாயணத்துக்கு தடை விதிக்கிறதுக்கு இது இது பண்ணாங்க. ராதா திருவாரூர் தங்கராஜ் தான் கதை வசனம் எழுதினவர். கோர்ட்டுக்கு போய் நிறுத்தினாங்க. ஆட்சேபத்துக்குரிய இடம் சொல்லி ஒரு நாற்பது காட்சிகளை சொன்னாங்க.
சரி,
நாற்பது காட்சிகளுக்கும் அதை போட்டுட்டு அதுக்கான வால்மீகி ராமாயணம் ஸ்லோகத்தை கீழே போட்டாங்க.
அடடே,
போட்டு அது அதுதான் இவங்க கொடுத்த வாக்குமூலம் கையில் கொடுத்தாங்க.
கையில கொடுத்துட்டாரு, நீங்க படிச்சு பாத்துக்கங்கன்னு.
ஜட்ஜுக்கிட்ட கொடுத்தாச்சு. அந்த வேத விற்பனர்கள் இருப்பாங்களே அவங்ககிட்ட கொடுத்தா அந்த ஒரு ஆள் யாரோ ஒரு தீட்சிதர் ஒருத்தர் வந்தார், அவர் தான் சாட்சி சொன்னார். அவள் சரியாக தான் சொல்லியிருக்கா, வால்மீகி அப்படித்தான் எழுதியிருக்கான், நாம் என்ன பண்ண முடியும்?
நம்மாவா தான் தப்பு பண்ணிட்டோம்.
நான் நம்மவா பேசுறதுல அர்த்தம் இல்லை, அவள் எழுதியிருக்கிறது நியாயம், அதே ஸ்லோகம்தான், அது அதுதான் அர்த்தம்.
இப்ப கடுமையா படங்கள்ல இந்திய எதிர்ப்பெல்லாம் திமுக பேசுறாங்க. ஆனா அவங்க திமுக குடும்பத்துல இருக்கவங்களா ஹிந்தி படிக்கிறாங்க, தமிழ்நாட்டுல இருக்க பாமர மக்கள் ஹிந்தி படிக்க கூடாங்க. இது ஒரு போலி இந்தி எதிர்ப்புன்றதும் சொல்லிட்டு இருக்காங்க சமூக வலைதளங்கள்.
கொஞ்சமாவது மூளை வேணுங்க.
என்ன
நானாக விருப்பப்பட்டு படிக்கிறது வேற. நான் பிரெஞ்சு படிக்கிறேன், லாட்டின் படிக்கிறேன், உருது படிக்கிறேன், சைனீஸ் படிக்கிறேன். சைனா நமக்கு எதிரி நாடு, துரோகின்வீங்களா என்ன?
ம்
இன்னைக்கு உலகம் முழுவதும் இருக்கிற ஒரு மொழி எது தெரியுமில்ல?
பெரும்பான்மையான மொழி சைனா, சைன மொழின்றாங்க அப்படியா?
சைன மொழி வந்து பெரும்பான்மையான மக்கள் ஒரே இடத்துல பேசுகிறாங்க, அது ஒரே நாட்டில் தான் இருக்கு.
ஓகே, ஒரே நாட்டுல.
உலகம் முழுவதும் பரவி இருக்கிற மொழி எது சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆங்கிலமா இல்ல பிரெஞ்சு, ஸ்பானிஷ்?
கிடையாது, ஸ்பானிஷ்.
ஆ,
ஸ்பெயின் தான் உலகம் முழுவதும் இருக்கிற மொழி.
அதிக மக்களால
அதிக மக்களால் அதிக நாடுகளில் பேசப்படுறது.
பேசக்கூடிய மொழி.
தென் அமெரிக்கா முழுக்க Spain, Peru, Uruguay, Venezuela, Colombia, Patagonia, C Chile, இவ்வளவு நாடுகள்லையும் இது ஸ்பெயின், ஸ்பானிஷ்.
சரி, படிக்கிறீங்க.
இப்போ சைனீஸ் ஏன் கற்றுக்குறோன்னாக்கா, ஈஸ்ட் ஏஷியன் கண்ட்ரி, கிழ தென்கிழக்கு கிழக்கு ஆசிய நாடுகள் பூராமே சைனாவுனுடைய தாக்கம் இருக்குது. Korea, Singapore, Malaysia, Indonesia, Cambodia எல்லா இடத்துலையும் சைனீஸ் இருக்குது. வேலைக்கு போனால் எனக்கு சைனீஸ் தெரியணும்.
சரி.
இப்போ நான் சைனீஸ் நான் படிக்கிறது விருப்பத்தில் படிக்கிறேன்.
ம்.
இதையே நீங்கள் காலேஜில் கொண்டு வந்து நீ சைனீஸ் படிச்சு தான் ஆகணும்னு சொன்னாக்க என்ன?
யா, பாமர மக்கள் அரசு பள்ளியில இருக்க மாணவர்கள் ஹிந்தி படிக்க கூடாதான்னு கேக்குறாங்க.
இதுக்கு இந்த வித்தியாசத்துக்கு சொல்லுங்க. அரசு பணியில் எல்லாம் டெல்லியில் வேலை கொடுக்குறாடா. என்டி ராமராவ் கிட்ட சொன்னாங்க, ரொம்ப ரொம்ப பேசாதீங்க. என்டி ராமராவ் சீஃப் மினிஸ்டராக இருக்கும்போது இது பண்ணாங்க, ஹிந்தி படிக்கலைன்னா இதே தான் ஆந்திராக்காரர்களுக்கு டெல்லியில் வேலை கிடைக்கும் கிடைக்காது.
டெல்லியில வேலை கிடைக்காது, பாம்பே பக்கம் போக முடியாது.
என்டி ராமராவ் கேட்டார் காங்கிரஸ் பார்த்து, சரி உத்தரப்பிரதேசம் எல்லாத்துக்கும் வேலை கிடைச்சிருச்சாங்க, வேலையில் திண்டாட்டமே இல்லையா, பீகாரில் இல்லையான்னார். அவ்வளோதான்.
அதேதான் இதா இப்போ
ஹிந்தி படித்தவங்க ஹிந்தி தாய்மொழியாக இருக்கவனுக்கே வேலை கிடைக்கல, உங்களை கூப்பிட்டு கொடுக்க போகிறான்.
திமுகவின் போலி இந்திய எதிர்ப்புன்றாங்க, இந்திய எதிர்ப்பு நாடகம்ன்றாங்க.
ஏங்க கீழே வ கீழே வர்றீங்க, காவலாளி ஒரு ஹிந்திக்காரன் நிற்கிறான்.
ஆமா.
அப்புறம் தமிழ்நாட்டில் அதான் துரைமுருகன் சொன்னார், தமிழ் கற்றுக்க இங்கே தான் உனக்கு வேலை கிடைக்கும், ஹிந்தி கற்றுக்கிட்டு என்ன பண்ண போறேன்னு. இன்னைக்கு அந்த காலம் மாறி போச்சு.
சரி, இப்படி சொல்றவங்களோட நோக்கம் என்ன? திமுக போலி இந்திய எதிர்ப்பு, அவங்க குடும்பத்தை ஹிந்தி படிக்கிறாங்க, முரசொலி மாறன் குடும்பத்துல ஹிந்தி படிக்கிறாங்க.
ஆமாம், எனக்கு ஹிந்தி தெரியுங்க, எனக்கு ஹிந்தி தெரியும், எனக்கு தேவைப்பட்டுச்சு நான் கற்றுக்கிட்டேன். இப்போ இன்னொரு உதா இது என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன் கேளுங்க. குஜராத் பரோடாவில், பரோடா யூனிவர்சிட்டியில் நான் ஒரு மருந்து கம்பெனியில் வேலை பார்த்தீங்கன்னா, அந்த மருந்து கம்பெனி ப்ரமோட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கேன். எனக்கு மொழிபெயர்ப்புக்கிறதுக்காக, ஹிந்தியில் மொழிபெயர்த்துக்காக சாந்தான்னு ஒரு பொண்ணு கூட வந்தது.
சரி,
நான் இங்கிலீஷில் பேசுவேன், அது த ஹிந்தியில்
ஹிந்தியில மொழிபெயர்க்கணும்,
ஒரு ரெண்டு மூணு சென்டென்ஸ் தான் பேசியிருப்போம், மூணு சென்டென்ஸ் தான் அது பேசியிருக்கோம். கூட்டத்துலேருந்து ரெண்டு பேர் எழுந்திரிச்சாங்க. என்னன்னா, நீ இங்கிலீஷ் பேசுகிற, இங்கே இப்போ ஒரு எழுபது பர்சன்ட்டுக்கு இங்கிலீஷ் தெரியும்,
ஆங்கிலம் தெரியும்.
இந்த மாதிரி ஏதோ ஒரு மொழி பேச அது யா என்னன்னாங்க, ஹிந்தி என்ன, அது யாருக்காக பேசுகிறாங்க, இங்கே இங்கே இருக்க எவனுக்குமே ஹிந்தி தெரியாது.
ஓ, குஜராத்ல நடந்தது.
அதே எனக்கு போர்பந்தரில் நடக்குது, அதே எனக்கு சூரத்தில் நடக்குது, அதே எனக்கு காந்தி நகரில் நடக்குது, அகமதாபாத்தில் நடக்குது.
சரி,
அப்பதான் தெரிஞ்சது ஹிந்தி எதிர்ப்புங்கிறது வந்து நம்ம தமிழ்நாடு மாத்திரம் இல்லைடா, இந்தியா குஜராத் எங்க எங்க பார்த்தாலும் இருக்குது.
கிடையாது. ஓ, இந்தியா முழுக்க இருக்கு.
உங்களுக்கு அடுத்த தெருவில் இல்லைங்க.
ஆனா திமுக
கத்துக்கிட்டு என்ன பண்ண போறீங்க? டெல்லி பா செக்ரட்டேரியட்ல உங்களுக்கு வேலை கிடைக்குங்கிறத தவிர ஹிந்தி படிக்கிறதா என்ன லாபம்?
என்ன லாபம்? திமுக தடுக்குதுன்னு சொல்றாங்க, என்ன லாபம்?
என்ன லாபம்? ஹிந்தி படிக்கிறது இலக்கியம் இருக்குதா?
ம்.
என்ன பெரிய ஹிந்தி இலக்கியம் சொல்லுங்க பார்க்கலாம். துளசிதாஸ் ராமாயணங்கிறத தவிர ஹிந்தியில என்ன இலக்கியம் இருக்குது?
ம்.
உங்களுக்கு இன்னொன்று தெரியுமா? ஹிந்தின்ற ஒரு மொழியே முதல்ல கிடையாது.
கிடையாது.
பெர்ஷியனையும் சமஸ்கிருதத்தையும் ஒன்றா சேர்த்து உருவாக்குனது அந்த மொழி.
ஒரு கூட்டு
உருது உருது மூணையும் சேர்த்து உருவாக்குனது ஒரு மொழி, அது கூட்டு பொறியியல் மாதிரி.
ஒரு கூட்டு பொரியல் மாதிரி.
அது ஒரு மொழியே கிடையாது.
இவங்க தேசிய மொழியாக வந்து இந்தியை கொண்டு வரணும்னு இது பண்ணும்போது இருபத்தி அஞ்சு உறுப்பினர்கள் உட்காந்து இது பண்ணுறாங்க, ஹிந்தி தான் வரணுங்கிறாங்க.
ம். ம்.
வங்காளிகளும் மெட்ராஸ் இது ஸ்டேட்டும் முடியாதுன்றாங்க.
முடியாதுன்றாங்க.
வங்காளிகளை எப்படா சமாதானப்படுத்துறதுன்னு பார்த்தாங்க.
ஓ.
Hindi national language, Bengali national anthem, தேசிய கீதம் வந்து பெங்காலி.
ம். ம். ஆ.
உலகம் முழுவதும் பெங்காலி தான் பாடுறாங்க, ஹிந்தி பாட்டு இல்லை.
ம்.
அதனால தான் வந்தே மாதரம் கொண்டு வரணுன்றாங்க, ஹிந்தியில் வரணும்.
சரி சரி சரி. ம்.
ஆக அவங்க அதை அச்சீவ் பண்ணிட்டாங்க.
ம்.
இருபத்தஞ்சு பேர்த்துல பதிமூணு பதிமூ பன்னெண்டு பேர் இந்த பக்கம் போட்டாங்க, பன்னெண்டு பேர் இந்த பக்கம் போட்டாங்க, ஈக்குவலாக நிற்கிது.
ம்.
ராஜேந்தர் பிரசாத் பீகாரை சேர்ந்த ஹிந்திக்காரர், அவர் தான் சேர்மன்.
ம்.
தன்னுடைய ஓட்டை போட்டு அந்த ஒரு ஓட்டில் தான் ஹிந்தி தேசிய மொழியாச்சு. இல்லாட்டி போனால் ஹிந்தி தேசிய மொழி இல்லை. பிரச்சனை என்னன்னா, ஆங்கிலம் ஏன் நம்ம கற்றுக்கிறோம்? அறிவியல் மொழி. சைனாக்காரன் கண்டுபிடிச்சாலும் இங்கிலீஷில் எழுதி ஆகணும், ஜப்பான்காரன் கண்டுபிடிச்சாலும் இங்கிலீஷில் எழுதி ஆகணும்.
ஆய்வு கட்டுரைகள் எல்லாம்
எல்லாம் ஆய்வு கட்டுரைகள் பூரா இன்னைக்கு இங்கிலீஷு.
ஆங்கிலத்துல வரணும்.
உங்களுக்கு வந்து ஃபார்முலா பூரா இங்கிலீஷு, அந்த எழுத்துக்கள் இங்கிலீஷு.
ம்.
அதனால் இங்கிலீஷ் கற்றுக்கிட்டே ஆகணும்.
ம்.
அறிவியல் மொழி. ஒரு மொழி உயிரோடு இருக்குன்னா அது அறிவியலுக்கு பயன்படணும், வர்த்தகத்துக்கு பயன்படணும்.
ம்.
வெறும் பேச்சு மொழியாக தான் நிற்காது. அதை தான் தமிழுக்கு நம்ம சொல்கிறோம்.
அண்ணா.
நீ இப்போ இன்னைக்கு வந்து உட்காந்துக்கிட்டு கீழடி கீழடி ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறது அர்த்தம் இல்லை.
சரி சரி. ம்.
தமிழனுடைய தொன்மை பற்றி நீங்கள் சொல்லி தெரிய வேண்டிய அவசியமே இல்லைங்க.
சரி
எனக்கு எவ்வளோ அனுபவங்கள் இருக்கு.
சரி. அடுத்த கட்டம்ன்றதை பார்க்கணும்.
இப்போ தமிழ்னால தமிழை படிக்கிறதுனால என்ன லாபம்?
தமிழை படிங்கன்னு இன்றைய பராசக்தி கூட.
தமிழை படிக்கிறேன், தமிழ் வாத்தியாரை போகிற தவிர எனக்கு என்ன லாபம்? அதனால தான் கலைஞர் வந்து போன தடவை ஆட்சியில் இருந்தபோது அறிவியல் மன்ற தமிழ் மன்றம்னு ஒன்று ஆரம்பித்தார்.
ம்.
அறிவியல் இதெல்லாம் ஆய்வுகளை எல்லாம் என்ஜினியரிங் இதுக்காக சாமுவேல் நைட்டுன்னு ஒரு என்ஜினியரை போட்டார்.
பொறியியல் எல்லாம். ம்.
மருத்துவத்துக்கு என்ன போட்டார் உறுப்பினராக.
ம்.
நான் யாரையோ போட்டிருக்காங்கன்னு நினச்சிக்கிட்டேன். அப்புறம் பார்த்தா அவன் ஃபோன் வந்ததுக்கப்புறம் இது என்ன தான் போட்டிருக்காங்கன்னு போட்டு இது சாமுவேல் நைட் வந்து இது அறிவியல் கலை களஞ்சியம்னு சொல்லி அறிவியல் இது தமிழில் இது இங்கிலீஷில் இருக்கிற அத்தனை வார்த்தைகளுக்கு தமிழில் போட்டு பிரமாதமான புக்கு ரெண்டு வால்யூம் வெளியிட்டிருக்காரு.
பாடத்திட்டத்துக்கு. ஓ.
தமிழுக்கு அது ஒரு சேவை. இன்னைக்கு அதுதான் தேவை.
சரி சரி சரி.
நீங்க ஒரு அறிவியல் ஒரு இதை ஒன்று சொல்கிறேன், உண்மையை ஒன்று சொல்கிறேன். நீங்கள் என்னதான் பிரமாதமாக இங்கிலீஷ் பேசிக்கிட்டாலும் அவன் மாதிரி இங்கிலீஷ் பேசுகிற ஆளுனாலும் உங்கள் மூளை தமிழில் தான் சிந்திக்கும். உங்கள் தாய்மொழி தமிழாக இருந்தாக்க தமிழில் தான் சிந்திக்கும்.
நம்முடைய மூளையினுடைய பெரும்பகுதி மொழிபெயர்ப்புக்கு தான் பயன்படுது. அவன் இங்கிலீஷை சொல்கிறான், அதை தமிழுக்கு மாற்றி அதுக்கப்புறம் அதை மறுபடியும் இங்கிலீஷுக்கு மாற்றி போகிறதால தான் நம்முடைய மூளையினுடைய பெரும்பகுதி. அதனால தான் எந்த அறிவியல் ஆராய்ச்சியும் இந்த இந்தியாவில் நடக்கலை. ஏன்னா நீங்கள் தாய்மொழியில் படிக்கலை.
சரி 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 சரி
ஜப்பானுக்கு போய் இறங்குங்க, டோக்கியோவில் ஏர்போர்ட்டில் இறங்குங்க, இங்கிலீஷ் பேசினா உங்களை பார்த்துட்டு போயிட்டே இருப்போம். அவ்வளோ வேணாங்க, சுவிட்சர்லாண்டு உலகத்தினுடைய சுற்றுலா தலம் நாடு, அங்கே போய் இறங்குங்க. ஜெனிவா ஏர்போர்ட்டில் இறங்குனேன், இங்கிலீஷில் பேசி நான் அந்த தெருவில் நின்று தான் மிச்சம்.
சரி.
யாருக்கும் தெரியல. கடைகளில் என்ன போட்டிருக்குன்னு தெரியுங்களா? இங்கிலீஷ் ஸ்போக்கன் ஹியர்னு போட்டிருக்கு.
ஓ, மற்ற கடைகளுக்கு வாய்ப்பு இல்லை.
அந்த கடைக்கு தான் போக முடியும். போய் போனால் நமக்கு நம்ம என்ன கேட்குறோம், அவன் என்ன சொல்கிறான் ஒன்றும் புரியாது. சுற்றுலா தலம். அதனால்
எந்த மொழியுமே தேவை இருந்தா பார்க்கலாம்,
எந்த நமக்கு அந்த அந்த மொழியை படிக்கிறதுனால எனக்கு என்ன லாபங்கிறது இருக்கணும்.
அதைத்தான் பார்க்கணும்.
ஏப்பா தமிழை நீங்கள் வர்த்தக மொழியாக்கணும், அறிவியல் மொழியாக்கணும். அந்த படிப்பு பூரா நீங்கள் தமிழில் சொல்லி கொடுத்தா தான் நீங்கள் அந்த உங்களுடைய தாய்மொழியில் த தமிழ்னு சொல்ல வரல, தாய்மொழியில் சொல்லி தந்தால் தான் மூளை அதை ஏற்றுக்கும். மூளையினுடைய பெரும்பகுதியாக பெரும்பகுதி வந்து மொழிபெயர்ப்புக்கு பயன்படுத்துகிறோம். அதனால தான் எந்த அறிவியல் கட்டுரையும் எந்த ஒரு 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 தமிழாசிரியர் பெருசாக பேசிக்கிட்டே இருந்தார்.
இந்த மாதிரி படம்லாம் எடுத்தா பயன் இல்லை. படம் எடுத்து என்ன பயன்? Parasakthi மாதிரி
நான் கேட்டேன், பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டுங்கிறதுக்கு என்னையா தமிழில் எழுத போகிறேன் அப்படின்னு.
தமிழ்ல.
கேஎம்என்ஓ ஃபோர் சிம்பல், அது தமிழில் எப்படி எழுதுவேன்? முதல்ல அதுக்கு வழியே பாரு.
சரி,
திருக்குறளுக்கு விளக்கமும் சிலப்பதிகாரத்துக்கு விளக்கமும் எழுதிட்டு உட்காந்துட்டு எல்லாம் இப்போ எழுதியாச்சு, அந்த காலத்துல எழுதிட்டாங்க. பரிமேலழகர் எழுதுனதை விட நீ கிழிச்சிட போற.
ஒரு வா ஒரு வாழ்த்து சொல்லுங்களேன் இன்றைய பராசக்திக்கு.
பராசக்தி வெற்றி அடைய வாழ்த்துக்கள். அந்த பழைய படம் பராசக்தியோட ஒப்பிடுறது, அந்த பேர் வைக்கும் போதே நான் அந்த ஒப்பிட்டு அடிபடுவேங்கிறது வேற விஷயம்.
சரி,
இருந்தாலும் நல்ல முயற்சி எடுத்துக்கிறதா சொல்கிறாங்க. உனக்கு ஒரு வாழ்த்துக்கள்.
நன்றிங்க.